அன்பு இறைமக்களே, தூத்துக்குடி மறைமாவட்டம் விரும்பும் வரம் தரும் மலையன்குளம் வியத்தகு வியாகுல அன்னையின் அன்பு பிள்ளைகளே,
மாதாவின் பக்தர்களே, பலவித சோதனைகளால் சோர்ந்து போன மக்களுக்கு ஆறுதலும் ஆனந்தமும் தருகின்ற
மலையன்குளம் திருத்தலத்தில் காட்சி கொடுத்து அரிசியை அள்ளித்தந்த வியத்தகு வியாகுல அன்னையின் பொற்பாதம் பட்ட திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழாவிற்கு
உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்னையின் திருவிழா வருகின்ற மே மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது.
இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஏழு மணிக்கு பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரி முதல்வர் அருட்திரு ரூபஸ் அவர்கள் தலைமையில் மாலை ஆராதனையும் தொடர்ந்து அசன விருந்தும் நடைபெறும்.
அதனைத் தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு ஜெபமாலை ஜெபத்துடன் ஒளி நிறை தேர்ப்பவனியும் நடைபெறும்.
இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு பாளையங்கோட்டை மறைமாவட்டம் முன்னாள் ஆயர் மேதகு ஜூடு பால்ராஜ் அவர்கள் தலைமையில் திருவிழா கூட்டு திருப்பலி நடைபெறும்.
தொடர்ந்து காலை பத்து மணிக்கு அன்னையின் தேர்ப்பவனியும், பிற்பகல் ஒரு மணிக்கு கொடி இறக்கமும், திருவிழா நிறைவு நற்கருணை ஆசீரும், அதனைத் தொடர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்ட அசன விருந்தும் திருப்பயணிகளுக்கு வழங்கப்படும்.
திருவிழா நாட்களில் தினமும் காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலியும் மாலை ஆறு முப்பது மணிக்கு நவநாள் மறையுரை மற்றும் நற்கருணை ஆசீரும் நடைபெறும்.
தன் புதுமைகளால் வியக்க வைக்கும் நம் விண்ணகத்தாய் வியாகுல அன்னையிடம் விரும்பும் வரங்களை வியப்புடன் பெற்றிட உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கும்
திருத்தல அதிபர் அருட்திரு பிரைட் மச்சாது.
இணைந்து அழைக்கும் அருட்சகோதரிகள், நிதிக்குழு, ஊர்நல கமிட்டி, பங்கு மக்கள். வியத்தகு வியாகுல அன்னை திருத்தலம், மலையன்குளம், திருநெல்வேலி மாவட்டம். அனைவரும் வாருங்கள், அன்னையின் ஆசீர் பெற்றுச் செல்லுங்கள்.
அனைவரும் வாருங்கள், அன்னையின் ஆசீர் பெற்று செல்லுங்கள்.
மலையன் குளம் எழுந்தருளும் எம் அன்பு தாய்மரியே, மன்றாடும் ஏழை குரல் கேளும் அம்மா, நம்பிக்கை நீதானம்மா.